வணக்கம். ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருந்தேன். காதலர் தினம் படத்துலேருந்து ஏஆர் ரஹ்மான் சாங் பார்த்துருப்பீங்க. ஒரே பொண்ணை ரெண்டு பேர் லவ் பண்ணுவாங்க. இப்படி ஒரு ட்ரையாங்கிள் லவ் ஸ்டோரியில் சிக்கின ஒருத்தனோட சோக பாடல் தான் இப்போ ரீசெண்டாக வந்த படமான டியூடும் கிட்டத்தட்ட ஒரு ட்ரையாங்கிள் லவ் ஸ்டோரி தான். அந்த எமோஷன்ஸ் மேட்ச் ஆகுமேன்னு சொல்லி அந்த பாட்டையும் டியூடுங்கிற டைட்டிலையும் யூஸ் பண்ணி ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன். அதில் இப்படி ஒரு கமெண்ட் வந்துருந்துச்சு. சமீபமாக இந்த படத்தின் மீது மக்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ஹேட்ரட் என்னால் பார்க்க முடியுது. சோஷியல் மீடியாலையும் இது போன்ற கமெண்ட்டுகளிலும். ஹேட்ரட்னு சொல்ல முடியாது, ஒரு மாற்று கருத்து. மக்கள் மத்தியில் இந்த படத்தின் மீதான ஒரு பரவலான மாற்று கருத்து இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. இதுக்கு பொதுவாக ரெண்டு விஷயம் சொல்லப்படுது. ஒன்று தாலி சென்டிமெண்ட், இன்னொன்று படத்தில் நடித்த pradeep ranganathanோட ஆட்டிடியூட். தாலி தாலி சென்டிமெண்ட்டுக்காக மக்கள் இந்த படத்தை வெறுக்கிறாங்க, தாலிக்கு மதிப்பு கொடுக்காத இந்த படத்தை நாங்கள் மதிக்க மாட்டோம் அப்படிங்கிற கோபம் உங்களுக்கு இருக்கான்னு பார்த்தா கண்டிப்பாக இல்லை. ஏன்னா நீட் எக்ஸாமுக்காக தாலியை கட்டுன்னு சொன்னப்போ பரவாயில்ல எக்ஸாம் தான் முக்கியம், கட்டிட்டு உள்ளே போய் எழுதிட்டு வான்னு சொன்னது தான் நம்ம மக்கள். தாலி சம்மந்தமான சென்டிமெண்ட்ஸை உடைக்கிறதுல மக்களுக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை, அதுவும் சினிமாவில். ஏன்னா ரியல் லைஃப்பில் தாலியை கட்டிட்டு எக்ஸாம் எழுத சொன்னப்போவே நம்ம மக்கள் அமைதியாக தான் போனாங்க. ஸோ இதனால் ஓவராலாக ஒரு படத்து மேலே கோபம் வருமானு கேட்டால் எனக்கு தோணலை. அடுத்தது நம்ம ஹீரோவோட ஆட்டிடியூட். பொதுவாக நமக்கு சிலரோட ஆட்டிடியூட் பிடிக்காது. ரஜினி ஸ்டைல் ரஜினி பண்ணால் தான் பிடிக்கும். ஆனால் ரஜினி ஸ்டைலை ரஜினி மாதிரி நினச்சிக்கிட்டு இன்னொருத்தன் பண்ணான்னா கொஞ்சம் கடுப்பாகும். அண்ட் மறுபடியும் அந்த ஒரு கதாபாத்திரத்தோட ஆட்டிடியூட் காரணமாக அந்த படத்தின் மீது ஒரு ஹேட்ரட் பரப்பப்படுதான்னு கேட்டால் இதை விட கொடூரமான கோபம் தரக்கூடிய வெறுப்பை ஏற்படுத்தக்கூடிய பல கதாபாத்திரங்கள் நம்ம பார்த்துருக்கோம். பட் அதுவும் இல்லை. அப்போ அந்த படத்தில் நமக்கு எது பிடிக்காம போச்சு? Let's analyse. எப்போதும் சுயநலமாகவே யோசிக்கிற ஒரு பெண், அந்த பெண்ணின் நல்வாழ்வுக்காகவே பாடுபடும் ஒரு ஆண், குரல் அண்ட் அகன், இந்த மாதிரியான கதாபாத்திரங்கள் இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்துருக்கோம். உன்னை நினைத்து படத்தில் வர சூர்யா, எனக்கு அந்த படம் ஃபஸ்ட் டைம் பார்க்கும்போதே எனக்கு அந்த லைலா கேரக்டர் மேலெலாம் கோவமோ எரிச்சலோ ஏற்படவே இல்லை. சூர்யா கேரக்டர் மேலே தான் ஒரு அடக்க முடியாத ஒரு எரிச்சல் எனக்குள்ளே ஏற்பட்டுச்சு. டேய் நீ என்ன வேணால் பண்ணு, மூஞ்சியை மட்டும் அப்படி பாவமாக வச்சுக்காதான்னு இருக்கும். கிட்டத்தட்ட dude அகனுக்கும் உன்னை நினைத்து சூர்யாவுக்கும் ஒரே ப்ராப்ளம் தான். தன்னை ஒரு காலத்தில் காதலித்த ஒரு பெண் தன்னை மறந்துட்டு வேற ஒருத்தன் கூட போயிடுறா. அப்படி அவள் போனதுக்கப்புறமும் அவளோட நல் வாழ்க்கைக்காக பாடுபடும் ஒரு ஆண். அதில் லைலாவை எம்பிபிஎஸ் படிக்க வச்சு அவங்களுக்கு ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுப்பாரு சூர்யா. இதில் பிள்ளைக்கு பேபி சிட்டிங்லாம் பண்ணி ஃபேமிலியோட சேர்த்து வைப்பார் அகன். எப்படி அகனோட கதாபாத்திரத்தோட செயல்பாடுகள் உங்களுக்கு எரிச்சலை ஏற்படுத்துச்சோ அதை விட அதிகமாக எனக்கு உன்னை நினைத்து சூர்யாவோட தன்னடக்க செயல்பாடுகள் மிகப்பெரிய எரிச்சலை ஏற்படுத்திச்சு. அஃப்கோர்ஸ் ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒவ்வொரு ஃபீலிங், உங்களுக்கு வேற எனக்கு வேற. எனக்கெல்லாம் ஓவர் பவ்யம், ஓவர் தன்னடக்கம், ஓவர் விட்டு கொடுத்தல் இதெல்லாம் பார்த்தாலே ஒரு மாதிரி அன்ஈசி சென்சேஷன் பாடிக்குள்ளே ஃபார்ம் ஆகிடும். அதே மாதிரி ஒரு சிலருக்கு ஆட்டிடியூடாக நடந்துக்கிறவங்கள பார்த்தா, ரொம்ப ஸ்டைலிஷாக தன்னை எக்ஸ்போஸ் பண்ணிக்கிறவங்கள பார்த்தா எரிச்சலாகும். இதில் புரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, பொதுவாக ஒருத்தன் தன்னோட சுச்சுவேஷனில் ஒரு விஷயத்தை தியாகம் பண்ணுற இடத்துல இருக்கிறான் அப்படின்னா அவன் தன்னையே ஒரு தியாகியாக நினச்சிக்கிட்டு உன்னை நினைத்து சூர்யா மாதிரி பேக்ரவுண்டில் லாலாலா போட்டு மூஞ்சியை பாவமாக வச்சுக்கிட்டு நிற்கணுமா, இல்லை dude அகன் மாதிரி சம்மந்தமே இல்லாமல் டென் தௌசண்ட் ஆறாவாக கொண்டான்னு பில்டப் சாங் போட்டுட்டு நடந்து போகணுமா? ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒவ்வொரு ஃபீலிங். அகனோட அம்மா கேரக்டர் ரோகிணி. அவங்க பேசுகிற ரெண்டு மூணு டைலாக்லேயே தெரிஞ்சிடும் அகன் சின்ன வயசுலேருந்து எவ்வளோ சோக பீஜியங்களையும் லாலாக்களையும் போட்டு கேட்டு சலிச்சு போய் வாழ்ந்திருப்பான்னு. மொத்த படத்துலையும் லாலாலா போடுறதுக்கு மேட்ச் ஆகிற ஒரே போர்ஷன் அகனோட அம்மாவோட போர்ஷன் தான். அவங்க பேசும்போதெல்லாம் sai abayankar கண்ணை மூடிக்கிட்டு பேக்ரவுண்டில் லாலாலா வாசிச்சுக்கலாம். இப்படி ஒரு இருபத்தெட்டு வருஷமாக லாலாலா கேட்டு வாழ்ந்து வெறுத்து போன அகன் தன் வாழ்க்கையிலேயே ஒரு லாலாலா மொமெண்ட்டுக்குள்ள ஆயிடுறான். ஒன்று, அவன் குரலை பார்த்து என்னைய பார்த்தா லாலாலா பாடுற உன்னை நினைத்து சூர்யா மாதிரி இருக்கா, போடி நீயும் உன் பாஸ்போர்ட் இல்லாத பாய் ஃப்ரெண்டுன்னு அவளை விட்டுட்டு போயிருக்கணும். ஆனால் ரோகிணி மம்மியோட வளர்ப்பு அவனை அப்படி விட்டுட்டு போக விடலை. ஆனாலும் அவனால் லாலாலா பீஜியம் போட்டுட்டு உன்னை நினைத்து சூர்யா மாதிரி சோகமாக இருக்க முடியல. Is in Tyagi mode. ஆனால் அதை அவன் எதிர்பார்க்கவே இல்லை. தன் வாழ்க்கையில் ஒரு உன்னை நினைத்து சூர்யா சம்பவம் நடக்குங்கிறத அவன் எதிர்பார்க்கவே இல்லை. அவன் எதிர்பார்த்ததெல்லாம் பாஷா இன்டர்வல் மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ஸ் தன் லைஃப்பில் நடக்கும்னு நினச்சிட்டு இருந்திருக்கான். நம்ம எல்லாருக்குமே இருக்கும், நம்ம லைஃப்பில் பாஷா இன்டர்வல் மாதிரி ஸ்ட்ரீட் லைட் வெளிச்சத்தில் சட்டப்பட்டனை அவுத்து விட்டுட்டு போஸ்ட் கொடுத்து பிஜிஎம் போட்டுக்கிற மொமெண்ட் வரும்னு. ஆனால் அப்படி வராமல் சிங்கம்னு நானா சொன்னேன், சுற்றி இருக்கிறவன் சொன்னான்டான்னு நம்மளை சதைச்சிட்டு போகிற மொமெண்ட்ஸ் தான் நமக்கு கிடைக்கும். பட் அதுக்காக என்ன பண்ணுறது, சுச்சுவேஷன் தான் நமக்கு எதிர்பார்த்த மாதிரி இல்லை, பிஜிஎம்மாவது நமக்கு பிடிச்ச மாதிரி போட்டுக்குவோம்னு டென் தௌசண்ட் ஆறாவாக கொண்டா உன்னை மிஞ்சினவன் யாரும் இல்லை செஞ்சுட்டு வச்சுன்னு நமக்கு பிடிச்ச மாதிரி ஒரு பிஜிஎம் போட்டுட்டு ஸ்டைலாக நடந்து போய்க்கலாம். அப்படி நடந்து போகிறது மூலமாக நமக்குள்ளே இருக்கிற அந்த பாஷா ஆசையை தீர்த்துக்கலாம். அகனும் அப்படி தான் பண்ணுறான். வாழ்க்கையை அவனை கம்பத்தில் கட்டி மழையில் ஊற போட்டு அடிக்கும்போது நியாயமாக பார்த்தா பாஷா பாரு பாஷா பாரு பால்வடியும் முகத்தை பாருன்னு பிஜிஎம் போட்டிருக்கணும். ஆனால் என்ன நடந்தாலும் பரவாயில்ல, I won't give அப்னு முடிவு பண்ண நம்ம அகன் பேக்ரவுண்டில் டென் தௌசண்ட் ஆறாவை போட்டுட்டு ஊரும் பிளட்டு ஊற ஊற கம்பத்தில் கையை கட்டி அடி வாங்கிட்டு இருக்காரு. இங்கே அடித்தது ஆனந்தராஜ் இல்லை, அத்தை பொண்ணு. நாம் சில கேரக்டரோட வெளிப்புற ஆட்டிடியூட் பிஹேவியர்ஸை வச்சு திமிருத்தனம் பிடிச்சவனாக இருக்கான், ஆட்டிடியூட் காட்டுறவனாக இருக்கான் அப்படின்னு நினச்சிக்கிறோம். ஆனால் டீட்டெயிலாக பார்த்தா அவன் தான் பாவமாக இருப்பான். பிஜிஎம் மட்டும் மாற்றி போட்டால் போதும், நமக்கே தொண்டை கவ்விய அழுக முட்டிக்கிட்டு வந்துடும். அப்படிப்பட்டவன் தான் அகன். சிம்பிளாக ஒரு உதாரணம் சொல்கிறேன். ஒரு வீட்டில் ஒரு பையன் இருக்கான், குட்டி பையன். தவமாய் தவம் இருந்த தகப்பன் மாதிரி அந்த பையனோட பர்த்டேக்காக புது துணி கேக்கெலாம் வாங்கிக்கிட்டு அந்த அப்பா கேரக்டர் உள்ளே வராரு. அந்த பையன் தன் அப்பாவோட கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டு, இல்லை டேடி, நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு எனக்காக இதெல்லாம் பண்ணாதீங்க, இனிமேல் எனக்கு பர்த்டேவே கொண்டாட வேணாம் அப்படின்னு சென்டிமெண்ட்டாக பேக்ரவுண்டில் பிஜிஎம்லாம் போட்டுட்டு சோகமாக சொல்கிறான்னு வச்சுக்கோங்க. ஆடியன்ஸ் அதை ரொம்ப ப்ளசண்ட்டாக அந்த வைப்போட மேட்ச் ஆகி கண் கலங்கி பார்ப்பாங்க.
அதே வீடு, அதே பையன், அதே மாதிரி தவமாய் தவம் இருந்த டேடி கஷ்டப்பட்டு கேக்கு புது ட்ரெஸ்லாம் வாங்கிட்டு பையன்கிட்ட போகிறாரு. ஆனால் அந்த பையன் எனக்கு இந்த மாதிரி செலப்ரேஷன்லாம் பிடிக்காது, இனிமேல் இந்த கேக் கேக்குன்னு தூக்கிட்டு என்கிட்ட வராத அப்படின்னு வாங்கிட்டு வந்த ட்ரெஸ்ஸை தூக்கி மூஞ்சி மேலேயே விட்டு எறிகிறான். இந்த ரெண்டு சீன்ஸ்லையுமே இனிமேல் அந்த தவமாய் தவம் இருந்து தகப்பன் கஷ்டப்படக்கூடாது அப்படிங்கிறத மோட்டிவாக வச்சு தான் ரெண்டு கேரக்டருமே செயல்படுது. ஆனால் ஒன்று மக்கள் ஏற்றுக்கிற அளவுக்கு ஸ்மூத்தாக இருக்குது, ஆனால் இன்னொரு கேரக்டரோட பிஹேவியர் மக்களுக்கு உறுத்துற மாதிரி ராவாக இருக்குது. ஆனால் ரெண்டு கேரக்டரோட மோட்டிவும் ஒன்று தான். One wants to play law law law, another wants to play ஊரும் பிளட்டு டென் தௌசண்ட் வாலாவை கொண்டு. அப்போ இந்த படத்தில் சொல்லப்பட்ட ஓவரால் மோட்டிவை மக்கள் சரியாக புரிஞ்சிக்கலையா அப்படின்னு கேட்டால் இல்லை, மக்கள் சரியாக தான் புரிஞ்சுக்கிட்டாங்க. ஆனால் மக்களை மிஸ்லீட் பண்ணுற மாதிரி பேக்ரவுண்டில் போட்ட பாட்டு தான் ஆடியன்ஸை சரியான புரிதலுக்குள்ளே கொண்டு போக தவிர்த்துருச்சு. இவங்க ரீல்ஸ் ஹிட் ஆகணுங்கிறதுக்காக போட்ட பாட்டை கொண்டு வந்து படத்தில் சுச்சுவேஷனுக்கு ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. பாட்டுன்னு நான் மென்ஷன் பண்ணுறது மியூசிக் பற்றி இல்லை, ஏன்னா இதான் சாக்குன்னு சொல்லி வாட்டமாக இருக்கியேன்னு சாய் ஐயங்காரை அடிச்சிடுறாங்க. எனக்கு சாய் ஐயங்காரை அடிக்கிறத விருப்பம் இல்லை. I want to interrogate mister Paal Dabba, the lyricist. இந்த லிரிக்ஸை மட்டும் தனியாக கேட்டிங்கன்னா இந்த லிரிக்ஸுக்கும் இந்த படத்தில் வந்த அகன் கேரக்டருக்கும் என்ன சம்மந்தம்? ஊரும் பிளட்டு கம்பத்தில் கட்டி வச்சு அடித்தா பிளட்டு ஊற தான் செய்யும். அந்த வகையில் பிளட்டு வெளியில் வேணால் ஊறலாம். டென் தௌசண்ட் ஆறாவை கொண்டு உன்னை மிஞ்சினவன் யாரும் இல்லை ப்ரோ. பெங்களூர்லேருந்து ஒருத்தன் வந்து உன்னை மிஞ்சிட்டு போயிட்டான், செஞ்சுடு வச்சு நீ கல்யாணம் பண்ண பொண்ணு கொண்டு போய் அவன் தான் செஞ்சிட்டான். ஜஸ்ட் அனதர் பர்சன்னு பார்த்தா is not just an another person. உன்னுடைய குழந்தைக்கு தகப்பனவன். இழிச்சவன்லாம் ஹிஸ்ட்ரியே கேட்டா, ஹிஸ்ட்ரியை கேட்குறவன் இழிச்சவாயன் இல்லை, உன் ஹிஸ்ட்ரியை கேட்டால் தான் உன்னை இழிச்சவாயன்னு சொல்லுவாங்க. மன்னனா வந்தனா ஊர் அலற. நீ எப்போ மேன் மன்னனா வந்த? பெங்களூர்லேருந்து ஒருத்தன் வந்தான் பார்த்தீங்களா, அவன் தான் மன்னனா வந்தவன். கண்ணன்னா தொட்டன்னா பூ மலர. கிளைமேக்ஸில் அந்த ஜூனியர் ஆர்டிஸ்ட் மட்டும் உனக்கு வாழ்க்கை கொடுக்கலன்னு வச்சுக்கோ, கடைசி வரைக்கும் பூ மலராமையே போயிருக்கும். என்னென்ன நான் சொல்ல, என்ன வெல்ல யாரும் இல்லை, ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. உன்னை பார்த்தா பாவமாக தான் இருக்குது. ராஜாதி ராஜன்னா சரி, படத்துக்கு ஹீரோ ஆகிட்ட, அதனால் சில பில்டப்புகள் பண்ணி தான் ஆகணும். இது எல்லாத்தையும் கூட நான் மன்னிச்சுக்குவேன். கடைசியில் ராவண ராவண நான் போய் கூகுள் பண்ணி பார்த்தேன் ராவணனுக்கு எத்தனை ஒய்ஃப்னு. தலைமை ராணி பெயர் மண்டோதரி, இரண்டாவது முக்கிய மனைவியின் பெயர் தன்ய மாலினி. அப்போ ரெண்டாவது முக்கியமில்லாத மனைவிலாம் வேறு இருக்காங்க போல். ப்ளஸ் ஆயிரம் இளைய மனைவிகள். நிஜமாவே டென் தௌசண்ட் வாழா வெடித்தவன் ராவணன் தான் போல். இந்த லிரிக்ஸை நான் தப்பு சொல்லலை, ஏன்னா இந்த லிரிக்ஸு ரீல்ஸில் ஹிட் ஆகணுங்கிறதுக்காக போடப்பட்ட பாட்டுக்கு ஏற்ற மாதிரி எழுதப்பட்ட பாடல். அந்த பாட்டை கொண்டு வந்து படத்தில் இருக்கிற முக்கியமான சுச்சுவேஷன்ஸுக்கு ப்ளேஸ் பண்ணது தான் பார்க்குற ஆடியன்ஸோட எமோஷனை சஞ்சலப்படுத்தி அவங்கள சரியான வகையில் கொண்டு போகாமல் மிஸ்லீட் பண்ணியிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் அடிக்கணும்னா அடிக்க வேண்டியது சாய் ஐயங்காரியோ பிரதீப் ரஜினிகாந்தியோ இல்லை, மிஸ்டர் paal dabba.
அடுத்த வாட்டி இந்த பாட்டை இந்த பாட்டுக்கான சுச்சுவேஷனில் மட்டும் யூஸ் பண்ணுங்கள். தேவையில்லாத சுச்சுவேஷன்லாம் போட்டு பால் டப்பாவை பாய்சன் டப்பாவை ஆக்கிடாதீங்கன்னு மன்றாடி கேட்டுக்கொள்கிறேன். சப்ஸ்கிரைப் செய்யாதோர் சித்திரவதை கூடம்.